சட்டத்தை
வக்ஃபு திருத்த சட்டத்தை
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே,
அபகரிக்காதே, அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
வக்ஃபு சொத்தை அபகரிக்காதே.
இறைவன் சொத்தை அபகரித்தால்
இறைவன் சொத்தை அபகரித்தால்
அழிவு நிச்சயம், மறவாதே,
அழிவு நிச்சயம், மறவாதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
முஸ்லிம்களை வஞ்சிக்காதே.
பாதுகாப்போம்,
பாதுகாப்போம், பாதுகாப்போம்.
அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாப்போம். அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்,
அடக்கு முறைக்கு அஞ்ச மாட்டோம்.
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்,
பணிய மாட்டோம், பணிய மாட்டோம்.
பாசிசத்திற்கு பணிய மாட்டோம்.
பாசிசத்திற்கு பணிய மாட்டோம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
மதச்சார்பின்மை வெல்லட்டும்,
மதச்சார்பின்மை வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
இந்தியர்களின் ஒற்றுமை வெல்லட்டும்.
இந்தியர்கள் ஒற்றுமை வெல்லட்டும்.
ஜெய்ஹிந்த்.
மத்தியில இருக்கக்கூடிய வகுப்பு கவுன்சில் உறுப்பினர்கள் இரண்டு பேர் இஸ்லாமியர்கள் அல்லாதவரை நியமிக்கின்ற ஒரு அதி ஒரு அதிகாரத்தை, ஒரு நிலையை இந்த சட்டம் ஏற்படுத்தி இருக்கிறது. மாநிலத்தில் இரண்டு பேரை நியமிக்கின்ற இந்த அதிகாரத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. தமிழ்நாட்டில் விடுங்க, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைமையிலான அரசு சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பாக இருக்கின்ற. வட இந்தியாவில் நினைத்து பாருங்கள், பல மாநிலங்கள்ல அவர்கள் ஆட்சி செய்கிறார்கள். அந்த இரண்டு பேர் நியமனத்தில் முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரானவர்களை அவர்கள் நியமனம் செய்து உங்கள் சொத்துக்களை அபகரிக்கின்ற அந்த செயலில் ஈடுபடுத்தும் சட்டம் தான் இந்த வகுப்பு வாரிய திருத்த சட்டம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வகுப்பு வாரியத்தினுடைய சொத்துக்கள் இப்போது உருவாக்கப்பட்டால் ஆறு மாதத்திற்குள் அது போர்ட்டலில் ஏற்ற வேண்டுமா? நீங்க ஏற்ற தவறினால் அரசு அதில் தலையிடலாம், அதில் லிட்டிகேட் செய்து விடலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை உருவாக்குகின்ற ஒரு சட்டம் தான் இந்த வகுப்பு வாரிய திருத்த சட்டம் என்பது. எந்த காலத்திலும் நீங்க ஏற்றுக்கொள்ளக்கூடாது. வெறும் இஸ்லாமியர்கள் மட்டும் கொந்தளித்து போராடுகின்ற ஒரு சூழ்நிலை இல்லை. அனைத்து மதத்தினரும் ஒன்று சேர்ந்து இதற்காக போராட்டம் நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம். அனைத்து அரசியல் கட்சிகளும் இணைந்து இவர்களுக்கு எதிராக போர் நம் போராட்டம் நடத்த வேண்டிய கட்டாயம் உருவாக்கி.
சற்று எண்ணி பாருங்கள். எனக்கு முன்னாலே பேசியவர் சொன்னார்கள், நாட்டினுடைய விடுதலைக்காக காங்கிரஸ் கட்சியும் சரி இஸ்லாமியர்கள் பல பேர் சிறையில் இருந்தார்கள், தூக்கி மேடைக்கு சென்றார்கள், குண்டடிபட்டார்கள், உயிரை நீத்தார்கள். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தாய் கட்சியாக இருக்கின்ற இருந்த பாரதிய ஜனசங்கமும் சரி ஆர் எஸ் சரி, ஒருவராவது ஒரு மணி நேரமாவது நாட்டுக்காக போராடினார்கள் என்ற சரித்திரம் இருக்கிறதா? கிடையவே கிடையாது. மாறாக அவர் வெள்ளையனுக்கு ஆதரவாக இருந்தார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நாம் அனைவரும் போராடி பெற்ற சுதந்திரத்தை இன்று அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நினைத்தபடி சட்டத்தை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் நினைத்தபடி இந்தியாவை மாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் மகாத்மா காந்தி இந்துக்களையும் இஸ்லாமியர்களும் இணைத்து போராடினார். அதனுடைய விளைவாக தான் அது அகிம்சை உருவாக்கப்பட்டு வெள்ளை இந்த நாட்டை விட்டு வெளியேறினார். பீரங்கிகளாலும் போர்ப்படைகளாலும் அவர் எதுவுமே செய்ய முடியாத அது ஆங்கில படையை அகிம்சை என்ற நாட்டு மக்கள் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக போராடி விரட்டிய இந்திய நாளை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். நாம் ஒற்றுமையை கைப்பிடிக்க வேண்டும். இஸ்லாமியர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். நான் ஏற்கனவே கடந்த ஒரு கூட்டத்திலே ஆகியோர் அவர்களும் கலந்து கொண்டார்கள். தெளிவாக சொன்னேன், நாட்டில் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் ஒன்று சேர்ந்து ஒற்றுமையாக இருந்து இன்றைய நிலையிலே சங்ககாலம் போல ஆயுதம் எடுத்து போராடுகின்ற ஒரு நிலை இல்லை. அரசை நாம் பிடிக்க எண்ணிக்கை தான் முக்கியம். நாம் ஒன்று சேர்ந்து போராடினால் நிச்சயம் இந்த மத வீரர்கள் இந்த நாட்டை விட்டு விரட்டி விடலாம் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கூட ஆசைப்படுகிறேன்.